அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு மெத்தை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காஸ்ட்லியாக வாங்குவோம், ஆனால் அது வந்து சீக்கிரத்துலேயே கொஞ்சம் வருஷங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா பழசாகிடும். அதை பழசாக்காமல் ரொம்ப புதுசாகவே வச்சுருக்க ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நான் வந்து ஒரு ப்ராடக்ட் பற்றி தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் ரிவ்யூ தான். யாரும் வந்து பார்த்திங்கன்னா இது பெய்ட் ப்ரொமோஷன்லாம் எதுவும் கிடையாது. நானே என் காசு கொடுத்து வாங்கி அதில் பெஸ்ட்டாக இருக்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் மேட்ரஸ் தான். ஸோ நம்ம நார்மலாக மேட்ரஸ் மேலே பெட் கவர் வந்து விரிப்போம். ஸோ நம்ம என்ன தான் பெட் ஸ்ப்ரெட் போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா ஈரமோ அல்லது குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அவங்க சுசுவோ போனால் வந்து பார்த்திங்கன்னா பெட்டு வந்து நல்லா உறிஞ்சிக்கும். ஸோ அதனால் அங்கங்கே திட்டு திட்டாக வந்து உங்களுக்கு வந்து பஞ்சு வந்து தேங்கிடும். இந்த பெட் கவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிளாங்கெட்டுக்கு கீழே வந்து நீங்கள் விரிக்கிறது. ஸோ உங்களுக்கு என்னதான் ஈரம் பட்டாலும் இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து போக விடாது, பெட்டில் வந்து போக விடாது. ஸோ உங்களுக்கு பெட்டு ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். அட் the same time வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து உள்ளே போகாமல் இருக்கும். இந்த ப்ராடக்ட்டோட இன்னொரு கம்ஃபர்டபுள் வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கமும் அவங்க எலாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து பெட்டில் கவர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன தான் ஆட்டினாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலண்டு விழாது, போடுறதும் ஈஸி. இப்போ நான் லைவாக உங்களுக்கு தண்ணி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி வந்து கீழே போகவே இல்லை. ப்ளஸ் இந்த தண்ணியை வந்து இந்த கவர் வந்து உறிஞ்சவும் இல்லை. மேலே அப்படி வந்து பார்த்திங்கன்னா தாமரை இலையில தண்ணி ஊற்றுனா எப்படி வந்து நகர்ந்துட்டே இருக்குமோ அதே மாதிரி தான் தண்ணி வந்து அப்படியே நகர்ந்துட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் கூட ஒட்ட மாட்டேங்குது. நம்ம இன்னொரு துணி வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அதை தொடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், அடியில் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு தண்ணி கீழே இறங்கவே இல்லை. இப்போ லைட்டாக அந்த மாதிரி ஒரு டவல் வச்சு நம்ம தொடச்சிக்கிட்டோன்னா போதும், இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா துணி உறிஞ்சிரும். கொஞ்சம் கூட இந்த கவர் மேலே கூட உங்களுக்கு ஈரப்பதம் இருக்காது. இப்போ நான் இதை வந்து போட்டு காமிக்கிறேன். எங்களோட பெட் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிங் சைஸ் பெட்டு. நான் இதை ஆர்டர் பண்ணது ஃப்ரீ சைஸில் தான் ஆர்டர் பண்ணேன், அதில் தான் அவைலபிளாக இருந்தது. ஸோ நாலு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுடலாம், ஃபிட்டடாக இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து களைஞ்சிரும்ன்ற பயம் இல்லாமல் இருக்கும். ஸோ நாலு பக்கமும் இதே மாதிரி நம்ம விரித்து எடுத்துக்கிட்டாச்சு. நான் சொன்ன மாதிரி இது ஃப்ரீ சைஸ் தான். ஸோ எல்லா பெட்டுக்குமே சூட்டபுளாக இருக்கும். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எட்ஜஸ் மட்டும் தெரிகிற மாதிரி இருந்தது. பட் அதனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நம்ம மேலே வந்து பார்த்திங்கன்னா கவர் பண்ணிவிடுவோம். இது மேலே பெட் கவர் விரிக்கும் போது இது அசிங்கமாலாம் தெரியாது. பாருங்கள், நீட்டாக கம்ஃபர்டபுளாக ஃபிட்டடாக இருக்குது. மெயினாக நான் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ண காரணமே எங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறனால தான். மெயினாக அவங்க சுசுலாம் போனால் வந்து பார்த்திங்கன்னா பெட்டே வீணாகிருது. ஸோ வெயில் காலத்தில் காய வச்சலாம், பட் ரெய்னி சீசனில் ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் வந்து நான் இது வாங்கியிருந்தேன். இதுக்கு மேலே நமக்கு பிடிச்ச மாதிரியான பெட் கவர் எது வேணாலும் விரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே நீங்கள் இது போட்டிருக்கதே தெரியாது. நார்மலாக பெட்டில் நீங்கள் இருக்க மாதிரியே இருக்கும்.
இது மேலே நீங்கள் தண்ணி ஊற்றினாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெட்டுக்குள்ளே போகாது. சப்போஸ் யூரினோ தண்ணியும் வந்து உங்களுக்கு கவர் மேலே பட்டுச்சுன்னா இந்த மாதிரி பெட் கவர் மட்டும் நீங்கள் அலசி போட்டாலே போதும், உள்ளே வந்து உங்களுக்கு இறங்காது. ஜஸ்ட்டு அந்த கவரை மட்டும் தொடச்சி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதனால தான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த ப்ராடக்ட் நியர்லி 230 சம்திங்க்கு வாங்கினேன். கண்டிப்பாக ஒர்த்தபிள் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.